நான் welcome பண்ணிருக்கேன். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் என்ன ஒருத்தவங்க இப்படி welcome பண்ணிருக்கிறது எனக்கே அது எனக்கு புதுசா இருக்கு. ஆஹ் அதுக்கு மெயின் முக்கிய காரணம் ஹஸ்பண்ட் பிரபாகரன் தான். Thank you so much. And இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களை நம்பி கொடுத்ததுக்கு கௌஷிக் சாருக்கும் ஜி ஃபைவ்க்கும் எப்பவுமே வந்து நான் நன்றிகள் தெரிவிச்சுட்டே இருப்பேன். அண்ட் என்டையர் டீமுக்கும் என்னுடைய நன்றிகள். அண்ட் இப்போ இப்போ செட்ல இப்போ எப்படி என் குழந்தை எப்படி உட்காந்துருக்காளோ அப்படியே தான் செட்லயும் நம்பி நம்ரிதா கூட விளையாண்டுட்டே இருப்பா. அண்ட் இந்த மாதிரி ஸோ சீரியஸ்லி எனக்கு எல்லாருக்குமே thank you தான் நான் சொல்லணும். எனக்கு சீரியஸா எனக்கு என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஆங்கரா இருக்கும்போதும் சரி, ஆர்டிஸ்டா இருக்கும்போதும் சரி, நிறைய பேசியிருக்கேன் இதே மேடையில. அண்ட் இப்போ வந்து எல்லாருக்கும் நன்றிகள் மட்டும்தான் எனக்கு சொல்ல தோணுது. Thank you so much. And என்னோட ஒரு ஃப்ரெண்டுக்கும் நான் இந்த இடத்துல thank you சொல்லணும். Thank you so much.
பார்த்துட்டு எல்லாரோட ரியாக்ஷன்ஸும் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாலாஜி வந்து எனக்கு பாலாஜி அண்ணன் தான் கூப்பிடுவேன், because my ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு எனக்கு.
தண்ணியா தண்ணியா இதோ இருக்குல்ல.
திருச்சியிலேருந்து பக்கத்து வீடு எல்லாமே ரொம்ப க்ளோஸ், ஒரே ஸ்கூல் எல்லாமே. ஸோ எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி நம்ம ஒரு வெப் சீரிஸ் பண்ணுறோம்டா அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் சொன்ன மாதிரியே சொன்ன சொன்னதை விட அவர் வந்து எனக்கு ரீல்ஸை எபிசோட்ஸை எடிட் பண்ணி எடிட் வந்து காமிக்கும் போது சொன்னதை விட பயங்கரமாக பண்ணிட்டாரு. ஸோ அப்போ நான் வந்து ஓகே, அவர் அவர் சொன்னதை விட பண்ணாரு, நம்மளும் அதை விட அதிகமாக பண்ணணுமே அப்படின்றதுல ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சார் சரவணன் சார் வந்து பருத்திவீரன்லேருந்து பார்த்ததுலேருந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அவருக்கு ஸ்கோர் பண்ணுறது வந்து பயங்கரமாக பண்ணணும் அப்படின்றது மைண்டில் வச்சுருந்தேன். அப்புறம் நிறைய மூமெண்ட்ஸ் வந்து எபிசோட்ஸில் கிரியேட் பண்ணிட்டாங்க. ரைட்டிங்லேயும் டைரக்ஷன்லையும் டிஓபியும் எடிட்டிங்லையும் எல்லாம் சேர்ந்து நிறைய சரவணன் சாருக்கான மூமெண்ட்ஸ் வந்து பயங்கரமாக கிரியேட் பண்ணிட்டாங்க எபிசோடில். ஸோ அந்த எபிசோட் அந்த மொமெண்ட்ஸில் நான் ஸ்கோர் பண்ணும்போது அது இன்னும் பெட்டர் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து சாங் ரெண்டு சாங் பண்ணியிருக்கோம். சிக்ஸ்த் எபிசோட்லேயும் செவன்த் எபிசோட்லேயும் ரெண்டு சாங் பண்ணியிருக்கோம். என் ஃப்ரெண்டு லிரிசிஸ்ட் ஸ்ரீனி இருக்காரு. அவரு நான் பாலாஜி மூணு பேரும் தான் சாங்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்போம். நிறைய சாங்ஸ் வீட்டில் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. ஸோ அதை பயங்கரமாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒர்க் பண்ணி ரெண்டு சாங் பண்ணியிருக்கோம். சிக்ஸ்த் எபிசோட்லேயும் செவன்த் எபிசோட்லேயும் உங்களுக்கு எல்லாரும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for the opportunity. Kaushik sir, thank you so much for the support and everything. Thank you so much sir.
சட்டம் மற்றும் நீதி என்பது ஒரு நாட்டின் குடிமக்களுடைய உரிமையையும் கடமைகளையும்.
இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு முக்கியமான காரணம் வந்து சூரிய பிரதாப். ஏன்னா அவ அவரோட ரைட்டிங் தான் இது இவ்வளோ அழகாக வந்ததுக்கான காரணம். அதுக்கப்புறம் பாலாஜி அவரோட டைரக்ஷன். நானும் பாலாஜி எல்லாமே ரொம்ப ரொம்ப நாளாக ஒரு ஃப்ரெண்ட்ஸாக ஃப்ரெண்ட்ஸு. ஸோ சரி, நாங்கள் எல்லாம் ஒன்றாவே ஒன்று பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுக்காக தான் ஆரம்பித்தோம். பட் ஆனால் இது ரொம்ப ஒரு சீரியஸான ஸ்கிரிப்டுன்றது உள்ளே போகும்போது தான் தெரிஞ்சுது. இதுக்கு வந்து கண்டிப்பாக இது மக்கள்கிட்ட கண்டிப்பாக கரெக்டான ஒரு விஷுவலில் கண்டு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் மெனக்கட்டோம். நான் என் டீம் என் டீம் இங்கே தான் இருக்காங்க. வினோத், இம்ரான், அகில். இவங்க இல்லைன்னா இது வந்து ஒரு பாசிபிளான ஒரு விஷயமா இருக்காது. அண்ட் அகைன் ஜி கௌஷிக் சாருக்கு ரொம்ப Thank you sir for choosing this script. And our producer Prabha sir, okay தானே? ஏன்னா டெய்லி வந்து முடிச்சிருவோமா முடிச்சிருவோமா முடிச்சிருவீங்களா கேட்டுகிட்டே இருப்பார். பட் பயங்கரமான சப்போர்ட்டிவான ஒரு ப்ரொடியூசராக இருந்தார். ஸோ எல்லாருக்கும் thank you, thank you.
நான் இது மாதிரிலாம் பேசி பழக்கம் இல்லை. நான் தவறு ஏதாவது பேசியிருந்தா தப்பாக நினச்சிக்காதீங்க. இயக்குனர் சூரிய பிரதாப் வந்து என்னை கூப்பிட்டு இந்த குப்புசாமி கேரக்டர் என்கிட்ட சொன்னார். நான் அதை கேட்ட உடனே எனக்கு நடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு பெரிய தயக்கம் இருந்தது. அவர்கிட்ட சொன்னேன், என்னால் முடியுமான்னு கேட்டேன். உங்களால் முடியும், நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னார். அதோடு வந்தேன். அப்புறம் நம்ம இயக்குனர் டீமெல்லாம் வந்து எனக்கு அதை சப்போர்ட் பண்ணி அந்த கேரக்டர் நல்லா வலுவாக ஏற்றி கொடுத்தாங்க. அதனால் சூரிய பிரதாப் அவர்களுக்கும் இயக்குனர் டீம் அவர்களுக்கும் நம்ம தயாரிப்பாளர் அவர்களுக்கும் ஜிபை அவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் and thanks for your supports. Actually டேரக்டரும் நானும் வந்து வேற ஒரு படத்தில் வேறு விஷயமா மீட் பண்ணியிருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் டேரெக்டாக கதை தெரியாமல் வேலை பார்த்த ஒரே ஆள் நான் தான். கதை தெரியாது, எதுவும் தெரியாது, எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை எடிட் பண்ணதுக்கப்புறம் எனக்கே கதை தெரியும். அட போய்ங்களா, இது முன்னாடியே சொல்லிருக்கலாம் அப்படின்னு இருந்தது. அண்ட் என்னை ரெஃபர் பண்ண விபினுக்கு thank you. And மற்ற எல்லாருக்குமே thank you. அவ்வளோதான்.
வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த மேடையில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப thank you. இந்த வெப் சீரிஸ் சொல்லணுன்னா ரொம்பவே க்ளோஸ் டு ஹார்ட், because இந்த மாதிரி டீம் வந்து எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் வந்து நிறைய பேருக்கு ஒரு thank you சொல்லணும். ஆஹ் எனக்கு அசிஸ்ட் பண்ண என்னுடைய assistants plus the whole team of சட்டமும் நீதியும், இன்க்ளூடிங் எவ்ரி டீம். ஏன்னா எல்லாருமே வந்து நாங்கள் இந்த பர்டிகுலர் டீம் தான் எல்லாம் ஒர்க் பண்ணல, எல்லாருமே இறங்கி ஒன்றா ஒர்க் பண்ணோம். And every day of shooting spot வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி மீட் மாதிரி தான் இருந்திருக்கு. And coming back to my department, I had lovely casts. Saravanan sir, very friendly to work with, on ஸ்க்ரீன்லையும் சரி, காஸ்டியூம் சைட்லேயும் சரி. And Amritha and Arul Jothi sir and other supporting characters, அவங்களாம் இல்லைன்னா எனக்கு இந்த ஒர்க் இங்கே இல்லை. And I would like to thank Bhavana, the art director of the project. அவங்க எனக்கு வர முடியல. ஸோ அண்ட் அவங்களால I know Balaji and Gokul. And first I should say thanks to Zee Kaushik sir, thank you very much. And to Sasi and Prabha sir, the producers, and to the whole team of சட்டமும் நீதியும். கண்டிப்பாக நீங்களாம் பார்த்துருக்கீங்க. உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு தேவை. And thank you so much.
First of all, Zee ஃபைவ்க்கு தான் எல்லாரும் நன்றி சொன்ன மாதிரி, I think we're all very blessed to have been part of a project by a platform like this. So thank you, Kaushik sir. Thank you so much. Um, uh, it's interesting to see the lineup of what Zee five has been doing, and I'm excited as well. Uh, thank you, Avinash and Preeti. Thank you to our producers, eighteen Creators. Thank you, Prabha sir. Uh, thank you, Sasikala ma'am, and uh, to Divya ma'am. Thank you so much. Uh, இதில் என்னோட சீன்ஸ் எல்லாமே uh, சரவணன் சாரோட தான் இருந்தது, and it was such a pleasant experience working with Saravanan sir. ரொம்ப டவுன் டு அர்த்தான ஹம்பிள் பர்சன். ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாரு ஃபுல் செட்டையும் சரி, என்னோட இந்த காம்பினேஷன் சீன்ஸ்லேயும் சரி. எனக்கு it was a very easy working experience, so thank you sir. இந்த கதையை எழுதுனது சூரி சார், சூரிய பிரதாப் சார். அவரால் இன்னைக்கு இங்கே வர முடியல. அவ்வளோ அழகாக எழுதின ஒரு கதை. Like, it was very well written. எல்லா கதாபாத்திரமுமே ரொம்ப தாட்ஃபுல்லாக எழுதியிருந்தாரு, and I am very grateful that I got to play Aruna. So thank you, Soori sir. Thank you, Balaji sir. அவ்வளோ குயிக்காக எந்த டைரக்டராலையும் புல் ஆஃப் பண்ணியிருக்க முடியுமான்னு தெரியல. Balaji sir did it so efficiently, and அவரோட team of assistant directors, thank you, thank you so much. Our costume costume stylist uh, Maria ma'am and uh, her A Ds as well. Thank you, ma'am, all the comfort during set. Thank you so much. Our cinematographer Gokul sir and his team of assistant cinematographers. Uh, எல்லாரும் அவ்வளோ அந்த ஒரு ப்ரெஷர்ல அந்த குவிக்கான பேஸ்ல ஒர்க் பண்ணியிருக்க முடியுமான்னு தெரியல. அவங்க ரொம்ப காமா பண்ணாங்க, எந்த டென்ஷனும் இல்லாம. அந்த ப்ரெஷர்லயும் எல்லாமே ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக போச்சு. So it was full team's work, and our editor and uh, editor Ravanan sir and music by Vipin sir. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த எல்லா சீனையும் அவ்வளோ ரேசி ஆக்குனதுக்கு அவர் ஒரு பெரிய reason. So thank you. And our art director Bhavana ma'am, thank you. And I'm very very grateful for this opportunity. And yeah, இதில் அருணாங்கிற ஒரு கதாபாத்திரம் ப்ளே பண்ணியிருக்கேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ப்ளஸ் வெரி கிரேட்ஃபுல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்ததில். So thank you so much. Bye.
So first of all என்னோட பிரதர் சூரிய பிரதாப்க்கு ரொம்ப thanks. Kaushik சாருக்கு, அவர் பல ப்ராஜெக்ட் மத்தியில் இதுவும் ஒரு ப்ராஜெக்ட் நினைக்கல. ஸோ நல்லா கைட் பண்ணி கொடுத்தாரு. இந்த அவுட்புட்டோட முக்கியமான ரீசன் அவருக்கு இருக்குது. ஸோ my producer Prabhakar Anna and Sasikala ma'am and Divya, ரொம்ப thanks இந்த ப்ராஜெக்டை என்னை நம்பி ப்ரொடியூஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணதுக்கு. டிஓபி கோகுல் ரொம்ப வருஷம் பழக்கம். அண்ட் விபின் அவனும் ரொம்ப வருஷம் பழக்கம். இது எல்லாமே ரொம்ப வருஷம் பழக்கத்தில் ஏற்பட்ட ப்ராஜெக்ட் தான் அது. எடிட்டர் லாஸ்ட் மினிட்ல வந்தார். So Maria ma'am and Bhavana for doing art work. Saravanan sir, my first hero. So ரொம்ப ஷார்ட் டைமில் ரஷ் பண்ணி எடுக்கிறப்ப அவர்கிட்ட ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண முடியல சீன்ஸ்லாம். சம்டைம்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பேன் அவசரமாக, ஆ புரிஞ்சு புரிஞ்சு அப்படி சொல்லுவார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிடுவேன். சரி அவரே சொல்லிட்டாரு அப்படின்ட்டு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா ஒன் ஆர் டூ டேஸ் ஆக்சுவலாக நாங்கள் நாங்கள் தான் அவரை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் அப்படின்னு நாங்கள் எல்லாரும் பிளான் பண்ணோம். அவர் எங்களை கம்ஃபர்டபுளாக வச்சுட்டு எங்களை ஷூட்டுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணார். Thank you sir. And Namritha last மினிட்ல ஆன் போர்ட் ஆனாங்க. It's good thing ஆக்சுவலாக. நான் ரொம்ப சப்போர்ட்டிவ், வெரி வெரி சப்போர்ட்டிவ். ஒரு இடத்துல கூட ரொம்ப ரஷ்ல எடுத்ததுனால நிறைய ஃப்ரண்ட் அண்ட் பேக் இதெல்லாம் போயிட்டே இருந்தோம். எந்த இடத்துலையும் அவங்க ஒரு பிரச்சனையும் பண்ணலை. ஸோ ஒரு very supportive. And other actors too எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணி பண்ண ப்ராஜெக்ட் இது. ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸ் ப்ராஜெக்டாகவே நாங்கள் இங்கே இருக்க எல்லாருமே எடுத்துக்கிட்டோம். And I thanks my I thank my direction team, Ramesh, Thiruchelvam, Vikram Vikram Hari, Gokul, Diwakar, Aaron, Bharathi, இவங்க எல்லாருக்குமே thanks. And is my first project as a director. So நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் உங்களோட ரிவ்யூவை. ரொம்ப thank you.
எங்க உங்களுக்காக ஸ்பெஷல் எஃபெக்ட்.
ஆ அப்படியா?
ஆ.
ஓகே, எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நேரத்தில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு நல்ல படத்தோட நானும் மொக்க படமும் நடிச்சிருக்கேன்.
இது வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. நான் நடிக்கிறப்பயே, நான் கதை கேட்குறப்ப சூரிய பிரதாப் வந்து கதை சொன்னப்பயே எடுத்தோடனே தெரியும் எனக்கு. கேட்டோடனே நான் வந்து உடனே சொன்னேன், நான் தம்பி நடிக்கிறேன்னு நடிக்கிறேன்னு சொல்லி முடிச்சு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கழிச்சு அவர் வரவே இல்லை. ஏழு மாதமாக வரவே இல்லை. சரி அவ்வளோதான் போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். அண்ணா சார்ண்ணே வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். அதுக்கப்புறம் ஏழு மாதம் கழிச்சு வந்தாங்க. வந்துட்டு டைரக்டர் பாலாஜியோட வந்திருந்தாங்க. டைரக்டர் பாலாஜி வந்து செல்வராஜ் வந்து கூட்டிட்டு வந்து இவர் தான் டைரக்டர், அப்போ நீங்கள் கதை சொன்னது நீங்கள் டைரக்ட் பண்ணலையான்னு கேட்டால், அப்போ அன்றைக்கி தான் நான் தெரிஞ்சது. ஏழு மாதம் கழிச்சு தான் பாலாஜி டைரக்ட் பண்ண போகிறாரு. சூரிய பிரதாப் கதை வசனம் மட்டும்தான். ஒரு அற்புதமான கதை வசனத்தில் சுத்த தமிழ் பேசி நடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்க போகுதுன்னு அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதை நான் இப்போ பார்க்குறப்ப எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது அந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் அன்பு தம்பி பிரபாவும் அவங்க ஒய்ஃபும், பிரபா வந்து கதை கேட்டோன்னா இது பருத்திவீரன் செத்துப்பு நடித்தா நல்லா இருக்கும்னு சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து லாஸ்ட் டே இன்னைக்கு வரைக்கும் என்னை வந்து அப்படியே தாங்கு தாங்கு தாங்கி அழகாக கொண்டாந்து இங்கே நிறுத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து இவ்வளோ அழகாக ப்ரொமோட் பண்ணுவாங்களாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஜி ஃபைவ் இவ்வளோ பெருசாக நம்மளை அப்படி பூம் ஆக்கும் அப்படின்றதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல. அதுக்கு கௌசிக் சாருக்கு தான் ரொம்ப பெரிய thank you சொல்லணும், நன்றி சொல்லணும். அவருக்கும் ஜி ஃபைவ்க்கும் நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்து கோகுல் கேமராமேன். எனக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த படத்தை வந்து ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் கொடுத்தாதான் எடுத்துருக்க முடியும். உண்மையை சொல்லணும்னா ஒரு ஐம்பது நாள் இருந்தால் தான் இதை எடுக்க முடியும். இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு நாற்பது நாளாவது வேணும். ஆனால் அவங்க எடுத்தது வந்து ரொம்ப குறுகிய நாட்கள், அதை நான் சொல்ல தேவையில்லை, ரொம்ப குறுகிய நாளில் எடுத்தாங்க. அந்த குறுகிய நாளில் சிரமப்பட்டது யாருன்னா அவன் தான், கோகுல் தான். எவ்வளோ பெரிய செட்டு. நான் வந்து ஃபர்ஸ்ட் நாள் செட்டுக்குள்ளே போனோன்னே, என்னடா இது வந்து ஜி ஃபைவ் தானே, சினிமா எடுக்க போறீங்களா இல்லை என்கிட்ட போய் சொல்லிட்டீங்களா அப்படின்லாம் நான் கேட்டேன். ஏன்னா அந்த செட்டுக்குள்ள வந்து அட்லீஸ்ட் கோர்ட் டிராமால ஒரு பத்து இருபது வக்கீல, அதுக்கப்புறம் வர்றோம் போறோம்னு சொல்லி ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு சொல்லி பார்த்தா ஒரு நூறு நூற்றம்பது பேர் உட்காந்துருக்கான். லைட் மேன்ஸ் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பேர் வச்சு டெய்லி ஒரு பத்து நாள் அந்த வெயில்ல அந்த செட்டுக்குள்ள ஐயோ ஐயோ நினைச்சு கூட பார்க்க அந்த மே ஏப்ரல் மேல வந்து தாங்க முடியாத வெயில்ல உள்ள வந்து எனக்கு வந்து ஏசிலாம் போட்டு கொடுத்து பிரபா அழகா பண்ணாங்க. அந்த வசனம்லாம் பேசணும்னா கொஞ்சம் கூலா இருந்தா தான் பேச முடியும். அவ்வளோ வசனங்கள் இருக்கு. அது இல்லாம கோகுல் வந்து அவன் டீமும் வந்து ready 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 ரெடின்னுட்டே இருப்பாங்க. இது ரெடியா இருடா வரேன், டைலாக் இருக்குடா, நான் பேசணும்டா, நடிக்கணும்டா தம்பிங்களா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பாலாஜி வந்து சார் ரெடிங்களா போலாமா அப்படின்னு வச்சு உக்காந்து கேரவனுக்குள்ளே போகவே விட மாட்டாங்க. அப்படி வந்து நெருக்கி நெருக்கி ஓட விட்டு ஓட விட்டு எடுத்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆர்ட் டைரக்டர் அந்த பொண்ணு பாவனா வரல, அந்த பொண்ணு வரலன்னு நினைக்கிறேன். எக்ஸலண்ட் ஆர்ட் டைரக்ஷன். அந்த கோர்ட்டை வடிவமைச்ச அந்த விதமே ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் விபின் சொன்னாங்க, சின்ன பையன், அவர் ஒரு தடவை காமிச்சாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தடவை பார்த்தாரு. அப்புறமேட்டு நான் ஒரு சின்ன சின்ன அவரோட மியூசிக்கல் இது கேட்டுக்கிட்டே இருந்தேன். தம்பிங்களா பார்த்துங்க, அவர் வந்து ஒரு இது டூப்ளிகேட் இது போட்டு காமிச்சிருந்தாங்க டைரக்டர். எனக்கு ஒரு டம்மி மியூசிக் போட்டு போட்டு காமிச்சாங்க. ஏப்பா டம்மி மியூசிக் மாதிரி இதை விட அழகா என்ன வரணும்ப்பா அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதை விட ரொம்ப அழகா இருக்குப்பா, உன்னோட ஒர்க் வந்து எக்ஸலண்ட்ப்பா. அதுவும் அந்த fifth reel sixth reel seventh ரீல்லாம் அவங்க பிரிச்சுட்டேன், ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப எக்ஸலண்ட் தம்பி. நீங்க நிறைய படம் பண்ணோம், நிறைய மியூசிக் பண்ணோம். என்னுடைய வாழ்த்துக்கள், மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எடிட்டர் ராவணன், எக்ஸலண்ட் தம்பி. நீங்களா பண்ணீங்களா இல்ல எல்லாரும் சொல்லி கொடுத்து பண்ணீங்களான்னு எனக்கு தெரியாது. ரொம்ப ஃபாஸ்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு ரீல் வந்து எக்ஸலண்ட் ஃபாஸ்ட்ல போச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நார்மலா இருந்தது. ஃபிஃப்த் ரீல் சிக்ஸ்த் ரீல்லாம் அப்படி இருந்தது. அப்புறமேட்டு அந்த சிக்ஸ்த்து செவன்த்து மறுபடியும் தூக்கிடுச்சு. எல்லாத்துக்குமே ஹோல் டீமுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதில் நடித்த நடிகர்கள் எல்லாரும் அந்த குப்புசாமியிலிருந்து அந்த காஸ்டியூம் டிசைன் பண்ண மரியா ரொம்ப அழகா காஸ்டியூம் பண்ணிட்டு அவங்க வந்து காலர் பட்டன் வரைக்கும் சரியில்லைன்னா என்ன ஏய் ஓடு நிறுத்து கட்டுன்னுவாங்க. என்னடா என்ன ஏதோ பண்ணிட்டோமான்னு பார்த்தா இந்த மாதிரி ஓடி வந்து காலர் பட்டன் வரைக்கும் போடுவாங்க, அந்த இது போடுவாங்க, டையெல்லாம் போட்டு விடுவாங்க. அது மாதிரி எவ்வளோ சிரமப்பட்டிருக்காங்க இந்த படத்துக்காக. ரொம்ப ரொம்ப பேர் ரொம்ப அழகா உழைச்சிருக்காங்க. அதனோட வெளிப்பாடு வந்து ரொம்ப அழகா வந்திருக்கு. நீங்களும் பார்த்து ரசிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல விமர்சனங்களை நான் எதிர்பார்க்குறேன். தயவுசெய்து வந்து எல்லாரும் நல்லா எழுதி இதை கொஞ்சம் பூம் பண்ணி இதை வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். அதனுடைய பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு. நன்றிகளுடன் சரவணன். நன்றி.
Preethi, Avinash and Zee ஃபைவோட Tamil and Malayalam business head cum சவுத்தோட complete marketing head Mister Lloyd Xavier. So இவங்க வந்து மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே அவங்க தான். கம் அவினாஷ்.
Come come come. So அந்த மார்க்கெட்டிங் சைடு மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் டிசிஷன்ஸ் எல்லாமே லாய்ட் ஓட கண்ட்ரோலில் இருக்கும். அண்ட் பிரீத்தி வந்து என்னோட கான்டென்ட் டீம்ல இருக்காங்க. முகுந்துன்னு இன்னொருத்தர் இருக்கார், அவரால் இன்னைக்கு வர முடியல. ஸோ இந்த டீமோட உழைப்பு தான் அந்த மார்க்கெட்டிங். அந்த இது இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது இன்னும் வந்து சில நாட்கள் வந்து இது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடிலையும் சரி, ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் சரி, இன்னும் நிறைய ஆக்டிவிட்டிஸ் ஸ்ட்ராட்டஜியாக அவங்க வந்து பிளான் பண்ணி பண்றது எல்லாமே இந்த டீம் தான் sir. Thank you thank you.
படம் எப்படி இருந்துச்சு ஆக்சுவலாக? இல்லை, நான் சத்தியமாக இன்ன வரையும் பார்க்கல. Thank you. ஏன்னா எல்லாரும் சொன்னாங்க அந்த டீமுக்கு நிறைய பேர் அதிகமாக thanks தான் சொல்லியிருப்பாங்க நினைக்கிறேன். ஏன்னா அது சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் அது. ஸோ ஃபஸ்ட்டு என் பொண்ணை பார்த்தாலே தெரிஞ்சுக்கும், அவள் என்கிட்டே என் பொண்ணுக்கிட்டே உட்காரவே இல்லை, என் மற்றவங்க தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ வந்து ரொம்ப ஃபேமிலியாக ஜாயின் ஆயிடுச்சு. அண்டு இந்த ஷூட் மொத்தமே நாங்கள் பதினாலு நாள் தான் எடுத்தோம். இல்லை ஃபோ தேர்ட்டீன் தான், ஃபோர்டீன். அதுலேயும் ஸ்பெல்லிங் மிஸ்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, பதிமூணு நாள் தான் மொத்தம் எடுத்தோம். ஸோ டெய்லியும் ரெண்டரை மூணு கால் ஷீட் தான் போயிட்டுருக்கோம். ஸோ நான் பாலாஜியை பற்றி சொல்லணும்னா, ஃபஸ்ட் நாள் பாலாஜியை பார்க்கும்போது ஓகேவா இருந்தார். அப்புறம் ஆதார் கார்டில் பார்த்த மாதிரி ஆகிட்டாரு. அப்புறம் ஆதார் கார்டை ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி ஆகிட்டாரு. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஹானஸ்டாக. கௌஷி அண்ணன் வந்து ஏற்கனவே ஒரு நல்ல விஷயம் வந்து ரொம்ப உரிமையாக ஸ்டார்ட் ஆச்சு இதில். ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட்டே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு எனக்கும் கௌஷி அண்ணனுக்கும். அப்புறம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ இப்படி ஒரு ஸ்கிரிப்டை கொண்டு வந்து இதை வந்து காமிச்சது திவ்யான்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தி, சாரி ஒருத்தவங்க. ஸோ அவங்க என் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு. ஸோ எல்லாரும் திவ்யா திவ்யா சொன்னப்ப கேட்டிருப்பீங்க. ஸோ அவங்க இந்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்து இதை கரெக்டாக கரெக்டாக இருக்கும்னு சொல்லி ஒரு சூஸ் பண்ணி கொடுத்தாங்க. கௌசி சாருக்கும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சவங்க. ஸோ thanks to all. அப்புறம் ஏன் அப்படி பார்க்குறீங்க? சுவாசம் வராது, நல்லா பேசக்கூடாது. மியூசிக் டேரக்டர் நான் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எல்லா ஆக்சுவலாக இங்கே இருக்கவங்க என்னென்ன பொசிஷன் இருக்காங்கன்னு எனக்கே எனக்கு தான் தெரியும். நான் குப்புசாமி தான் அதிகமாக பேசிட்டே இருப்பேன். அண்ணா பிரிச்சிட்டீங்கண்ணே, சூப்பர்ண்ணே, ஆகாண்ணே, ஓகண்ணே. அவர் ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஷூட்டப்பே. Thanks to all. நீங்கள் இப்போ பார்த்ததை இன்னும் நான் பார்க்கல, நான் ஆப்பில் தான் பார்க்கணும் ஒரு ஒரு ஆசையோடு இருக்கேன். ஸோ நீட் your support. தப்பாக இருந்தால் தைரியமாக சொல்லுங்கள், திருத்திக்கிறோம். அதுக்காண்டி நன்றி.